தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான ஏப்ரல் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன் சேர்க்கை மாத ஆரம்பத்தில் இருக்குது. கன்னியில கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. மீனத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, புதன் ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கும்பராசியிலிருந்து சனி செவ்வாய் சேர்க்கையிலிருந்து பிரிந்து செவ்வாய் மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் தேதி ராத்திரி விடிஞ்சா 11ஆம் தேதி காலை. ஏப்ரல் 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன், ஏப்ரல் 11ஆம் தேதி ராத்திரி சுக்கிரன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சி ஆகிறாரு, 10ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பயிற்சி, 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி. ஏப்ரல் 13ஆம் தேதி ராத்திரி விடிஞ்சா ஏப்ரல் 14 சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 6ஆம் தேதி சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். ஏப்ரல் 8 அமாவாசை, அதாவது பங்குனி மாத அமாவாசை. ஏப்ரல் 14 தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. ஏப்ரல் 15 சந்தான சப்தமி. ஏப்ரல் 17 ஸ்ரீராம நவமி. ஏப்ரல் 23 சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்கும்னு இப்போ பார்க்க போகிறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி.
மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்துல செவ்வாயோடு இணைஞ்சிருக்காரு. நீங்கள் பேசுகிறதே அதிகாரமாக இருக்கும். அதிகாரமாக பேசுகிறதே எப்படி இருக்கும்னா கத்துறா மாதிரி இருக்கும். மிரட்டி பேசுவீங்க அடுத்தவங்களை. இதனால் உங்களுக்கு எதிரிகள் உருவாகக்கூடிய மாதம், எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். எது வரைக்கும்னா ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும். அதனால் 10ஆம் தேதி வரைக்கும் பேசக்கூடிய வார்த்தைகளை மென்மையை கடைபிடிப்பது அவசியம். இதில் மூன்றாம் இடத்துல சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்காரு. தசமஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. வியாபாரம் வளர்ச்சி அடையும், உத்தியோக மேன்மை ஏற்படும், கலைத்துறை நண்பர்கள் வெற்றியடைவார்கள். குறிப்பாக உங்கள் குழந்தைகள் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறவங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ப்ரிலிம்ஸ் எழுதுகிறவங்க, இல்லை ஃபைனல்ஸ் எழுதுகிறவங்க, யாராக இருந்தாலும் சரி, சிஏ, சிஎம்ஏ, ஏசிடபிள்யூ, ஐசிடபிள்யூ, ஏசிஎஸ் எந்த படிப்பு படிக்கிறவங்களாக இருந்தாலும் இந்த மாதம் ரிசல்ட் வந்தாலும் சரி, இந்த மாதம் எக்ஸாம் எழுதினாலும் சரி, உங்களுக்கு சாதகமான கேள்வித்தாள் வரும். அதில் நீங்கள் 100% வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரிய வெற்றி ஏற்படும். நான்காம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்படும். மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே மாத முற்பகுதியில் புதன் அங்கே இருக்கார். அதனால் உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் நன்மையை ஏற்படுத்தும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் நடத்துகிறவங்க, இந்த மீடியா தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் மாத பிற்பகுதியில் சூரியன் அங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அரசு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் எதிரிகளால் உங்களுக்கு சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் பலம் இந்த மாதம் இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் நீங்களும் பலத்தோடு இருப்பீங்க. அதனால் பேசக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் அதிகாரமாக இருக்கும். இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து பிரிவினருக்கும் யோகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள், சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 3, 4, 5, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 21, 22, 23, 24, 25, 26, 27 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற அடி ஒவ்வொரு அடியும் ஸ்ட்ராங்காக இருக்கும், கான்கிரீட்டாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். எடுத்த காலை முன்ன வச்ச காலை பின்ன வைக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட யோகமான பலன்கள் நீண்ட நாளைக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல பலன்கள் வரக்கூடிய நேரம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் மகர ராசியில் பிறந்தவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 18ஆம் தேதி காலை 7:56 முதல் ஏப்ரல் 20 இரவு 8:51 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பார்வையில் சந்திரன் வராரு. அதாவது ஏப்ரல் 18 டு ஏப்ரல் 20. இதனால் உங்களுக்கு மனக்கசப்புகள் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்தவரை இந்த நாட்களில் நீங்கள் நிதானமாக பேசுகிறதுக்கு நல்லது. குறிப்பாக நீங்கள் வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அந்த நாட்களில் இருந்ததுன்னா வாய்தா வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த நாட்களில் நீங்கள் வழக்காடு மன்றத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தோல்விகள் வரும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் எதிர்ப்புகள் வலுக்கின்ற மாதமாக இருக்கும். நீங்கள் என்ன பேசினாலும் சண்டை தாங்க வரும். நீங்கள் நல்ல வார்த்தை சொன்னால் கூட நீ யார் என்ன சொல்கிறதுக்குன்னு கேட்டு சண்டைக்கு வருவாங்க. அதனால் இந்த மாதம் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மௌன விரதம் இருப்பது நல்லது. சார், என் வாய் என்னோடய தொழிலே பேச்சு தான், அது எப்படி இருக்கிறது அப்படின்னா பேசினா என்ன பேசினாலும் பிரச்சனை வரும். அதனால் நிதானமாக பேசிங்க. உங்களுடைய பொறுமையை வளர்த்து கொள்வது அவசியமான ஒன்று. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். உங்களுடைய வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், தங்க நகைகள் வாங்குவது, வைர நகைகள், பிளாட்டினம் ஜுவல்லரி வாங்குறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், ஏசி, ஃப்ரிட்ஜு, ஹோம் தியேட்டர், இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார், எங்களுக்கு நாங்களே இங்கே வருமானத்துக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், நீங்கள் என்ன சார் கிண்டல் பண்ணுறீங்களான்னு கேட்பீங்க. இல்லை சார், இந்த மாதம் உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய பொருள் வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் ஒன்றுமே வாங்கலையா, எவனாவது ஒருத்த கொண்டு வந்து இந்த பொருளை வச்சுட்டு இதுக்கு அப்புறமா பணத்தை கொடுன்னு சொல்லிட்டு போவான். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் மாதம் மகர ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான சில அறிவுரைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய உத்தியோக ரீதியான மாற்றங்கள் இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால நீங்கள் எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் ஏற்பட்டு ஒன்றா உங்கள் சொந்த ஊருக்கு போகிறது, இல்லாட்டி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு இடத்த விட்டு ஒரு ஸ்டேட்டை விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்த பயணம் உங்களுக்கு பெரிய லாபத்தை ஏற்படுத்தாது, இருப்பினும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு தேவையில்லாத குடும்ப பிரச்சனையும் பண பிரச்சனையும் வராமல் இருக்கணும், வழக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும்னா என்ன பரிகாரம் பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், ஒன்றா பிரத்யங்கரா தேவி சரபேஸ்வரர், பிரத்யங்கரா தேவி சரபேஸ்வரர் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று, அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை வருது. அந்த அமாவாசை 8ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை வர்றதுனால அந்த அமாவாசை அன்னைக்கு நிக்கும்பல யாகம்னு வரமிளகா போட்டு யாகம் பண்ணுவாங்க. அதில் போய் கலந்துக்கிறது உங்கள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இது எங்கே நடக்கும் அப்படின்னு கேட்டால் பிரத்யங்கரா தேவி கோயில்லையோ இல்லை சரபேஸ்வரர் கோயில்லையோ நடக்கும். அந்த இடத்துல போயிட்டு அந்த அந்த ஹோமத்தில், இந்த யாகத்தில் உங்களாலான பங்கு ஒரு அரை கிலோவோ ஒரு 2 கிலோவோ 5 கிலோவோ நீங்கள் வந்து மிளகா, வர மிளகா, சிகப்பு மிளகா வாங்கி கொடுங்க. அதை போடுவதன் மூலமாக அந்த பஸ்மமாகும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் உங்களை விட்டு அகன்று உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான சிறந்த உபாயம் இது. இந்த ஏப்ரல் மாதத்திற்குண்டான பலாபலன்களை, உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை அறிந்து கொண்டீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய இந்த மாதத்தை ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தில் சொல்லப்படுகின்ற உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு உண்டான அந்த உகந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக சங்கடங்கள் இல்லாமல், குறிப்பாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை முதல் ஒரு 10 நாளைக்கு இருக்கும். அந்த 10-11 நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் தமிழ் குரோதி வருட பிறப்போடு ஏற்படுகின்ற இந்த மாதமானது உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.